அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை. குரோதி வருடம் புரட்டாதி மாதம் 8ஆம் நாள். தேய்பிறை சப்தமி திதி பகல் 1:51 மணி வரை, பிறகு அஷ்டமி. மிருகசீரிடம் நட்சத்திரம் இரவு 9:54 மணி வரை, பிறகு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். nallaneram 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. rahukaalam மாலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய நன்னாளில் ஆயுதம் மற்றும் தொழிற்பயிற்சி மேற்கொள்ள, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, நோயாளர் மருந்துண்ண நன்று. இன்று ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட இழுபறிகள் விலகும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.